இரவில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய இரவு நண்பர்களை தேடும்போது தொடக்கத்திலே பிரமாதமான பாட்டு பாடி நம்மளை உற்சாகமாக வரவேற்றது இந்த பர்ரோயிங் ஃப்ராக்னு சொல்லக்கூடிய குழித்தவளை தான். நல்ல பெரிய சைஸு ரசல்ஸ் வைப்பர்னு சொல்லக்கூடிய நஞ்சு உள்ள கன்னடி வீரன் பாம்பு ஒன்று அழகாக வளைஞ்சு நெளிஞ்சு அம்சமான பேட்டர்னோட மெதுவாக இரையை தேடவோ அல்லது அதோட இணையை தேடவோ மெதுவாக போயிட்டு இருந்தது. குச்சி பூச்சி ஒன்று பாம்பு எப்படி தோல் உரிக்குமோ அதே மாதிரி இந்த பூச்சியும் தோல் உரிச்சிட்டு இருந்தது. இளம் வயது குச்சி பூச்சிகள் இந்த மாதிரி தோல் உரிக்கும். ஆனால் இவைகள் பெரிதான பிறகு இந்த மாதிரி தோல் உரிக்காது. இரவின் வேட்டைக்காரன் சொல்லக்கூடிய கூகை ஆந்தைகளை ஒரே மரத்தில் ரெண்டு பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த ரெண்டுமே இணை சேர்வதற்கு முன்பாக காதல் விளையாட்டுகள் விளையாட்டு இருந்தது. பெரிய சைஸ் தட்டா ஒன்று வேலி மரத்தில் இருந்தது. இவைகள் பகலாடிகள். பகலில் ஃபுல்லாக ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கும். பகலில் அதிக கொசுக்களை சாப்பிட்டு வேட்டையாடி அவங்க எல்லாமே கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுல முக்கியமான ஆள் இந்த தட்டான்கள். நட்டுவாக்காளி ஒன்று குப்பைகள் பக்கத்தில் ஏதாவது உணவு கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தது. சிலந்திகள், வண்டுகள், வெட்டிப்பூச்சிகள் இது எல்லாமே தான் இந்த நட்டுவாக்காளிக்கான பிரதான உணவு, பிடித்த உணவும் கூட. பார்க்குறதுக்கே வண்ணமையாக இருக்குதுல்ல, இதோட பேர் தான் பலூன் தவளை. ஆங்கிலத்தில் பலூன் ஃப்ராக்னு சொல்லுவாங்க. தனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சு அப்படின்னா உடனே தன் உடம்பை புஷ்ஷுன்னு பெருசாக்கி தன்னை தற்காத்து கொள்ளும். கரான்களை அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய தவளையில் இதுவும் ஒன்று. முட்டையிலிருந்து வெளிவந்த 100க்கும் மேற்பட்ட சிலந்திகள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. என்னதான் 100 சிலந்திகள் இருந்தாலும் இதில் கடைசியாக பெருசாகிற சிலந்திகள் 1லேருந்து 5 வரையும் தான் இருக்கும். மற்ற சிலந்திகள் ஏதோ காரணத்தினால பறவைங்களாலேயோ இல்லை மற்ற பூச்சிகளாலேயோ இல்லை வெயில் மழையினாலேயோ இறந்துடும். அதனால் லாஸ்ட்டில் இதெல்லாம் தாண்டி வர்றது 1லேருந்து 5 சிலந்திகள் மட்டும்தான் வாழும். கடைசியாக டெர்மிட் ஹில்ஜிக்கோன்னு சொல்லக்கூடிய புற்றுப்புள்ளி குட்டி ஒன்று பார்த்தோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக குட்டியாக க்யூட்டாக வசீகர தோற்றத்தில் உடம்பு ஃபுல்லாக கருவுக்கல்ல கோடு போட்டு அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்ச உயிரினம் அல்லது நீங்கள் பார்க்காத உயிரினம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.